அதில் முதல் விஷயமாக asia என்பதன் பெயர், அதாவது ஈசாய பூமி என்றால் ஈசனின் பூமி, பிறகு ஈசையா என்று மாறி பிறகு ஆசியா என்று வருகிறது. இந்த ஆசிய நாடுகளில் பார்த்தால் பல நாடுகளுக்கு ஸ்தான் என்ற பகுதி அதன் பெயரில் இடம்பெற்றுள்ளதை பார்க்கிறோம்.
ஸ்தானம் என்றால் என்ன?
ஸ்தானம் என்றால் இடம், பகுதி என்று நாம் அறிந்தது. அது மருவி ஸ்தான் என்று ஆகிறது. அப்படித்தான் hindustan என்று இந்த நாட்டின் பெயர் உலகம் முழுவதும் பரவலாக அறியப்பட்டு இருந்தது. இதில் பலர் சிந்து நதி கலந்ததால் அந்த கடலுக்கு பெயர் சிந்து சாகர் என்றும், இந்த சமுதாயத்திற்கு பெயர் சிந்து மக்கள் என்று சொல்லப்பட வேண்டியவர்கள் ஹிந்து மக்கள் என்று பாரசீகர்களால் அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா அவர்கள் அழைத்த காலத்திற்கு முன்பே இங்கு ஹிந்து குஷ் மலை என்ற மலைத்தொடர் இருந்திருக்கிறது. அதே போல ஹிந்து சரோவரம் அப்படின்னு இந்த ஹிந்து பெருங்கடலுக்கு பெயர் இருந்திருப்பதும் நூல்களில் பதிவாகி இருக்கிறது. அதே போல ஹிந்து ராஷ்டிரம் அப்படின்னு பெயர் இருக்கிறதும் இந்த நாட்டில் இருக்கும் மிக பழைய நூல்களில் பதிவாகி இருக்கிறது. இதையெல்லாம் தெரியாதவர்கள் ஏதோ வெளிநாட்டுக்காரர்கள் பெயர் வைத்ததாக சொல்கிறார்கள். ஆகட்டும். இப்பொழுதைய சர்ச்சை ஸ்தானம் என்ற வார்த்தை, ஹிந்து என்ற வார்த்தையைத்தான் இந்த நாட்டுக்கு உரியது கிடையாது, வெளிநாட்டவர் வைத்த பெயர் அப்படிங்கிறாங்க. இப்ப ஸ்தானம்ங்கிற வார்த்தை இந்த நாட்டில் பல ஆயிரம் தலைமுறைகளாக இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை. அது சம்ஸ்கிருத வார்த்தை என்றாலும் கூட இந்த நாட்டில் உள்ள எல்லா மொழிகளிலுமே அவர் அவர்களின் தாய்மொழி சொல் என்ற அளவிற்கு பரவி நீண்ட காலமாக வந்துள்ளது. இந்த வார்த்தை தான் பல நாடுகளின் பெயரில் நாம் இருப்பதை பார்க்கிறோம். எப்படி hindustan, அதே போலவே Pakistan, Afghanistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan, Uzbekistan என்று பல நாடுகளில் இந்த ஸ்தான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை பகுதி இடம்பெற்று உள்ளது. ஆனால் இதற்கு உலக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் விளக்கம் என்ன என்றால், அது பர்ஷியா மொழியிலிருந்து வந்துள்ளது என்று. இது என்னப்பா அநியாயம் இது? இந்த ஊர்ல வீதிக்கு வீதி விளையாடுற குழந்தைகளுக்கெல்லாம் தெரியும் ஸ்தானம் அப்படின்னா நம்ம நாட்டு வார்த்தைன்னு. இதுக்கு பர்ஷியாவிலிருந்து வந்த வார்த்தைன்னு தைரியமா விளக்கம் கொடுக்கறன்னா அவனை என்ன சொல்றது? சரி, ஒருவேளை பர்ஷியாவிலிருந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்குமா? அப்படியே நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இதுதான் அவனுக்கு சொல்லுவானுங்க. சரி, நீ ஒப்பிட்டு பாரு, பர்ஷியன் மொழியினுடைய காலம் என்ன, சம்ஸ்கிருத மொழியினுடைய காலம் என்ன, அதை ஆராய்ச்சி பண்ணு. அதுல கூட பார்த்தா பர்ஷியன் மொழிங்கிறது சமீபத்திய காலத்திய மொழி, ஆனால் சம்ஸ்கிருத மொழி மிக பழங்காலத்திலிருந்து வரக்கூடிய மொழி. அதுலயும் ஏதோ உள்நோக்கங்களோட சதி பண்ணி சம்ஸ்கிருதம் சுமார் 8500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மொழின்னு காட்டுறாங்க. ஆனா அதனுடைய ஆராய்ச்சிகளை பார்த்தா இன்னும் மிக பழைய காலத்திற்கு போகிறது. அதையெல்லாம் ஒத்துக்கிட்டா அவங்களுடைய இடம் உலகத்துல மிக மட்டமான இடத்துக்கு வந்துரும். அந்த ரகசியம் வெளியில தெரிஞ்சிடக் கூடாதுங்கிறதுக்காக நம்முடைய நாட்டினுடைய பழமையெல்லாம் ரொம்ப தள்ளி தள்ளி வச்சே காலத்தை காட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
இப்ப உதாரணத்துக்கு தமிழை பாருங்க. தமிழினுடைய காலம் என்னன்னு அவங்க சொல்றாங்க. தொல்காப்பியம் நூல் எழுதப்பட்ட காலம் என்னன்னு அவங்க சொல்றாங்க. அந்த தொல்காப்பியம் எழுதப்பட்டது எங்கே அப்படின்னு நம்ம நூல்கள்ல இருக்குன்னா, லெமூரியா கண்டத்தில் எழுதப்பட்டது. லெமூரியா கண்டம் கடலில் மூழ்கி போயிடுச்சு. அங்கேதான் மதுரை நகரம் என்று இருந்தது. அங்கே மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். அங்கே தொல்காப்பியர் வாழ்ந்தார். அவர் எழுதிய இலக்கண நூல் இன்னமும் உள்ளது. அந்த பகுதி கடலில் மூழ்கப்பட்ட சம்பவம் கூட நம்முடைய நூல்களில் காட்டப்பட்டு உள்ளன. கடல் கொண்ட தென்மதுரை என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது நம்முடைய நூல்களில். அங்கு கடலில் மூழ்கிய பிறகு மிஞ்சிய மக்கள் தான் இப்பொழுது இருக்கும் ஸ்ரீலங்காவிலும் இந்த தமிழகத்திலும் வாழ்கிறார்கள். ஆனால் இதை விட மிகப்பெரிய சமுதாயம், 99% பெரிய சமுதாயம் அந்த கடலில் மூழ்கி போய்விட்டது. இது நடந்து எவ்வளவு காலமாச்சு? இது நடந்த லட்சம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த உண்மையை ஒத்துக்கொண்டால் இவர்களுக்கு முகவரியே கிடையாது உலகத்தில். அதனால் 5000, 3000, 2000, 7000 என்று ஏதோ ஒரு எண்ணை போட்டு எசகு பிசகு பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தொல்காப்பியத்திலேயே சம்ஸ்கிருத வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த தொல்காப்பியரே சம்ஸ்கிருத பண்டிதர், tamil பண்டிதர். அவர் குருகுலத்தில் சம்ஸ்கிருதமும் கற்றிருந்தார், தமிழையும் கற்றிருந்தார். அதை அவரே கூறுகிறார். வடசொல் திசை சொல் புனைத்தே சொல்லே அப்படின்னு எழுதுறார். அப்படின்னு என்ன? அந்தந்த மாகாண மொழிகளில் நூல்களை எழுதும் பொழுது புரிய வைக்க வரும் விஷயத்தை சரியாக புரிய வைப்பதற்கு வட சொல்லையும் குறிப்பிட்டே நீ புரியவை அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுக்கிறாரு. அப்போ அன்றைக்கே அந்த லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சம்ஸ்கிருதம் இருந்தது தெரிய வருகிறது. அதையெல்லாம் இவர்கள் அறியாமல் இல்லை. யார் இந்த ஆராய்ச்சியாளர்கள்? அப்புறம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இது இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். புரிஞ்சிருக்கலன்னா அதை பற்றி நானும் வெளியில் வெளிப்படையாக பேச முடியாத நிலைதான் உலகத்தில் இருக்கிறது. என்ன செய்ய, அதையாவது புரிஞ்சுக்கணும். அதே போல ரஷ்யா, சுரேஷாய பூமி என்றால் சுரேஷின் பூமி, அதாவது விஷ்ணுவின் பூமி. சுரஷ்யா என்று மாறி பிறகு ரஷ்யா என்று மாறுகிறது. அடுத்து ஸ்ரீநாய பூமி என்றால் ஸ்ரீனர்களுக்கு உரிய பூமி. ஸ்ரீனர் என்றால் ஸ்ரீயை உடையவர்கள் ஸ்ரீனர் என்று பொருள். ஸ்ரீ என்றால் பராசக்தியை குறிக்கிறது அல்லது சில நேரங்களில் மகாலட்சுமியை குறிக்கிறது.
மொத்தத்தில் புற உலக வெற்றிகளை சுகங்களை அடைய உதவும் பெரும் இறை ஆற்றலுக்கு பெயர் ஸ்ரீ.
இந்த ஸ்ரீ என்பது அவர்களிடம் சி என்று திரிபு அடைந்து சீன என்று மாறுகிறது. இப்பொழுதும் அவர்களின் மொழியில் சி என்றால் இறைவனின் மிகப்பெரிய சக்தி என்றுதான் பொருள். அதாவது ஸ்ரீ என்பது திரிபு அடைந்து சி என்று ஆகிறது. ஸ்ரீயை உடையவன் ஸ்ரீனன் என்பது திரிந்து சீனன் என்று ஆகிறது. அவர்கள் வாழும் பூமி என்ற பொருளில் சீனா என்று ஆகிறது. ஆக சீனர்கள் என்பது ஸ்ரீனர்கள், அதாவது ஸ்ரீயை உடையவர்கள் என்பதன் திரிபு. அதே போல நம்முடைய பழைய இலக்கியங்களில், நூல்களில் நம்முடைய வீரர்கள் மன்னர்கள் பலர் இந்திரலோகம் சென்றார்கள், அங்கே அந்த தேவரை இந்த தேவரை சந்தித்தார்கள், அவர்களிடமிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுவதெல்லாம் ஒருவேளை இந்த ஸ்ரீனர் தேசத்தை குறிப்பதை நாம் உணர முடியும்.
இங்கே இறைவனின் அருள் சக்தியுடன் உயர்ந்து நின்ற காலத்தில் அங்கே இறைவியின் பராசக்தியின் அருளுடன் பொருள் வளர்ச்சிகளில் அவர்கள் மிக உயர்ந்தே நின்று இருந்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். அடுத்து நமது பாரதம். பாரதிகளின் பூமி பாரதம் என்று பொருள். இதில் பா என்றால் அக ஞான ஒளி என்று பொருள். இங்கே ஒப்பிட்டு கவனிக்கவும், ஸ்ரீ என்றால் புற வளங்களை குறிக்கிறது என்று பார்த்தோம். பா என்றால் அக ஞான ஒளி, ரதி என்றால் சுகத்தில் மூழ்கி திளைப்பவன். ஆக பாரதி என்றால் பாவில் ரதி, அதாவது அக ஞான ஒளி கொடுத்த சுகத்தில் முழுகி திளைத்து வாழ்பவன் என்று பொருள்.
அதே போலவே ஜப்பான், அதாவது தியானம் என்று ஒரு முறை இருக்கிறது, ஜப்பனம் என்று ஒரு முறை இருக்கிறது. மந்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள பொருளை புரிந்து கொண்டு அந்த பொருளின்படி அறிவுபூர்வமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள ஆட்சி செய்ய துணியும் முறை, அதற்கு பெயர் தியானம். அதற்கு பதிலாக அந்த மந்திரங்களையே தொடர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கட்டுப்படுத்தி ஆள முடியும். அதற்கு பெயர் ஜப்பனம் அல்லது ஜப்பம். அப்படி இந்த ஜப்பத்தில் அல்லது ஜப்பனத்தில் ஈடுபாட்டினை அதிகமாக கொண்டவர்கள் ஜப்பனர்கள். அதுவே பிறகு திரிந்து ஜப்பானியர்கள் என அழைக்கப்படுகிறார்கள்.
அதே போல வளைகுடா நாடுகளில் பல நாடுகளில் ஈஷ என்ற வார்த்தையின் நாம் பகுதிகளை பார்க்கலாம். அவர்களுடைய மதம் சார்ந்த நூல்களிலும் பொதுவான பண்பாட்டு நூல்களிலும் கூட ஈஷ என்ற வார்த்தையின் திரிபுகளை நாம் பார்க்க முடியும்.
இந்த ஈஷ என்ற வார்த்தையே திரிபு அடைந்து இயேசு, ஈஷாப், ஈஷாக்,
ஈராக், ஈரான் என்றெல்லாம் திரிபுகளை அடைகின்றன. அதே போல ஓமன் என்ற நாட்டின் பெயரில் தெளிவாகவே பெயரிலேயே ஓம் என்ற உச்சரிப்பு இருப்பதும் தெரிகிறது. அதே போலவே சம்ஸ்கிருதத்தில் மிகப்பெரிய எண்ணிக்கையை பொதுவாக குறிப்பிட அரபு என்ற வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது. அதற்கும் அரபு நாடு என்பதற்கும் உள்ள ஒற்றுமையையும் நாம் பார்க்க முடியும். அதே போலவே பஹிர் என்றால் வெளி, அதுவே பாகர் என்று திரிபு அடைந்தது. அதே போல அது பஹ்ரைன் என்றும் திரிபு அடைந்துள்ளது, வெளிப்புற எல்லையில் உள்ள பகுதி என்ற பொருளில். குவத் என்றால் கொதிக்க வைத்து கஷாயம் இறக்கும் ஒரு முறை. அதிலிருந்து தமிழிலும் கொதிக்க வைத்தல் என்ற வார்த்தை கிடைக்கிறது. இப்பொழுது ஒப்பிட்டு பாருங்கள், குவைத் என்ற நாட்டின் பெயரை கொதிக்கும் வெயில் உள்ள நிலப்பரப்பு என்ற பொருளில் அந்த வார்த்தை உண்டாகி உள்ளது. தேவர்களில் கந்தர்வர்கள் என்று கேள்விப்பட்டுள்ளோம். கந்தர்வ என்ற சொல் பிறகு கத்தார் என்று மாறி திரிபு அடைகிறது.
அதே போலவே ராம் என்ற வார்த்தை ரோம் என்று மருவி உள்ளதும் அனைவருக்கும் சுலபமாகவே புரியக்கூடியதாக இருக்கிறது. அதே போலவே உக்ரம் என்ற வார்த்தை திரிபு அடைந்து உக்ரைன் என்று இருப்பதும் சுலபமாகவே புரியக்கூடியது.
அதே போலவே ஈஷ என்ற வார்த்தையே திரிந்து இஸ்ரேல் என்று ஆவதையும் நாம் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். அதே போலவே இன்றைய பர்மா முன்பு பிரம்மதேஷ் என்று இருந்தது. சமீப காலத்திற்கு முன்பு வரை பிரம்மதேஷ் என்றே அழைக்கப்பட்டது. அதில் இருந்த பிரம்மதேஷ் என்பது பிரம்ம என்ற வார்த்தையிலிருந்து வருவது சுலபமாகவே நமக்கு புரிந்தது. பிரம்ம என்ற வார்த்தைக்கு பொருள் ஹிந்துக்கள் சொல்லும் கடவுள் என்ற வார்த்தையின் பொருள் என்பது நமக்கு தெரிந்ததே. அதே போலவே தாய்லாந்து என்ற வார்த்தையில் தாய் என்றால் தமிழில் சொல்லப்படுகின்ற அன்னை, அம்மா என்ற வார்த்தை தான் என்பதும் சுலபமாகவே அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதே போலவே ஸ்ரீயா என்று சொல்லப்படும் வார்த்தை ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி என்ற வார்த்தையின் திரிபுதான் என்பதும் சுலபமாகவே நாம் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். அதே போலவே ஏமன் என்ற நாடு, யமன் என்ற வார்த்தையின் திரிபு என்பது சொல்லாமலேயே புரியக்கூடிய ஒன்று. அதே போலவே டர்க்கி என்று சொல்லக்கூடிய துருக்கி என்ற நாடு துர்கா என்பதன் திரிபு என்பதும் சுலபமாகவே நமக்கு புரியக்கூடியது. அதே போலவே இந்தோனேஷியா என்ற நாட்டின் பெயரில் இந்து என்ற வார்த்தையும் முன்பு நாம் பார்த்த asia என்ற வார்த்தையும் இணைந்து இருப்பதை நாம் சுலபமாகவே புரிந்து கொள்ள முடியும். அதே போலவே கம்போடியா என்ற நாடு, கம்பூச்சி மகரிஷி என்று ஒருவர் இருந்தார், அந்த பகுதியில்தான் வாழ்ந்தார் என்பதற்கான சான்றுகள் நமது நூல்களின் மூலம் கிடைக்கின்றன. இன்று கம்போடியா என்று அந்த நாடு அழைக்கப்படுகிறது. அதே போலவே சிங்கம் புரி அல்லது பூர், இந்த இரண்டும் சேர்ந்து சிங்கப்பூர் என்று தெளிவாகவே நமது மொழியில் உள்ளது தெரிகிறது. அதே போலவே மலேசியா, மால் என்றால் திருமால், asia என்ற வார்த்தை நமக்கு தெரிந்தது. திருமாலுக்குரிய asia என்ற பொருளில் மலேசியா என்ற வார்த்தை வருகிறது. அதே போல மங்கோலியா, மங்கள் என்றால் செவ்வாய் கிரகத்தை குறிக்கிறது. அதாவது வீரதீர சாகசங்கள், பராக்கிரமங்கள் என்ற குணங்களை கொண்டது செவ்வாய் கிரகம், மங்கள் கிரகம். அதிலிருந்து வந்த வார்த்தை தான் மங்கோலியா என்பது சுலபமாகவே யாருக்குமே புரியக்கூடியது.
ஒரு நாட்டில் சம்ஸ்கிருத பகுதியை அந்த நாட்டின் பெயராக பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த நாட்டில் அந்த மொழியானது மிகவும் பயன்படுத்தப்பட்டு இருந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மொழி வார்த்தையை அந்த நாட்டிற்கு கொண்டு வர ஒரு சமூகத்தால் முடியும். அப்படி இந்த ஆசியா கண்டம் முழுவதும் இருக்கும் நாடுகளில் நாம் சம்ஸ்கிருத வார்த்தைகளை பார்க்கிறோம். நாட்டின் பெயர்களில் ஆகட்டும், அந்த நாட்டிற்கு உள்ளே இருக்கும் பல ஊரின் பெயர்களில் ஆகட்டும், அந்த நாட்டின் பண்பாட்டுடன் இணைந்து இருக்கும் பல வார்த்தைகள் ஆகட்டும், பழக்க வழக்கங்களில் ஆகட்டும், சம்ஸ்கிருதத்தின் சுவடுகளை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? இந்த காலகட்டத்தை எட்டி பிடிக்க கணிக்க இன்று உள்ள அறிவியல் விஞ்ஞானிகளிடம் போதுமான சாதனங்களோ பார்வைகளோ இல்லை. கடந்த கிமு 2000, 3000, 6000 ஆண்டுகளுக்குள்ளேயே இந்த உலகத்தின் சரித்திரத்தை அடக்க முயற்சி எடுக்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம், அப்படி பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாகரிகமான சமூகம் இந்த ஆசியாவில் இருந்தது என்பது தெரிந்துவிட்டால், இன்று நாங்கள் விஞ்ஞானிகள் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு இருந்தவர்கள் எல்லோரும் அந்த காலத்தில் சில லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ட்ரௌசர் கூட இல்லாத காட்டு மிராண்டிகள் என்பது உலகத்திற்கு தெரிந்துவிடும். அதை தெரியாமல் சமாளிக்க வேண்டும். அதற்கு இப்பொழுது செய்ததைத்தானே செய்ய முடியும். அல்லது வேறு ஏதாவது ஒரு தந்திரம் இருந்தால் நீங்கள் அவர்களிடம் சொன்னால் உங்களுக்கு சிறந்த மெடல்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாடுகளில், அதாவது ஆசியா கண்டம் முழுவதும் சம்ஸ்கிருதம் பேசும் மொழியாக ஒரு தாய்மொழி என்ற நிலையில் இருந்திருக்கிறது. உலகில் உள்ள மற்ற கண்டங்களின் வாழ்வியல் தன்மைக்கும் ஆசிய நாடுகளின் வாழ்வியல் தன்மைக்கும் மிக பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த அத்துணை கண்டங்களிலும் கடவுள் அல்லது இறை சக்தி என்பதை பிரதானமான லட்சியமாக, கொள்கையாக வாழ்வியலில் உடைய ஒரு கண்டம் வேறு எதுவுமே இல்லை. ஆசியா கண்டம் மட்டுமேதான். இன்னொன்றையும் நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். இஸ்லாமும் சரி, கிறிஸ்தவமும் சரி, இரண்டின் தோற்றுவாய்களான இயேசுநாதரும் சரி, முகமது நபியும் சரி, ஒரு ஆசியர்தான். இவர்கள் பிறக்கும் முன்பே கூட அந்த பகுதியில் கடவுள் கடவுள் தத்துவத்திற்கே முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வாழ்வியல் இருந்து உள்ளதை பார்க்கிறோம். அதனால்தான் இவர்கள் கடவுள் தத்துவத்திற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அதை உபதேசமாக மற்றவர்களுக்கு சொல்லித் தருவதற்காக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இப்படியெல்லாம் இந்த ஆசிய நாடுகளை தவிர வேறு எந்த கண்டத்திலும் நாம் மனிதர்கள் வாழ்ந்ததை பார்க்க முடிவது இல்லை. அதே போல உலகில் வேறு எந்த நாடுகளிலும் எந்த கண்டங்களிலும் கடவுள் கொள்கைக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய நிலையையும் பார்க்க முடிவது இல்லை. இந்த ஆசிய நாடுகளில் தான் இந்த உணர்வு இருக்கிறது. மற்ற நாடுகளில் கடவுள் கொள்கைகளை பின்பற்றினால் கூட அந்த கொள்கையை பயன்படுத்தி எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி மற்றவர்களை அழிக்கலாம், ஏமாற்றலாம், திருடலாம், எப்படி தன் பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளலாம், இப்படித்தான் எண்ணம். அவர்களுடைய கொள்ளையடிக்கும் தொழிலுக்கு கடவுள் ஒரு கருவி. ஆனால் கடவுள் என்ற தத்துவத்திற்காக என் வாழ்க்கையை கொடுப்பேன், உயிரையும் கொடுப்பேன் என்ற ஒரு கண்ணோட்டம் இந்த ஆசிய நாடுகளில் மட்டுமே உள்ள ஒரு குணம். அந்த கண்ணோட்டத்திற்காக நேர்மையாக வாழும் ஒரு குணம் அதெல்லாம் இங்கேதான்.
அடுத்து நம்ம இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். ஆசிய நாடுகளின் இந்த கண்ணோட்டம் உலகத்தின் மற்ற கண்டத்தின் மக்களுக்கு அல்லது தலைவர்களுக்கு பிடிப்பது இல்லை. இந்த கண்ணோட்டத்தை தான் மற்ற கண்டங்கள் காட்டுமிராண்டித்தனம் என்றே உணர்கின்றன. அதனால் இந்த காட்டுவாசிகள் அழிக்கப்பட நசுக்கப்பட வேண்டியவர்கள் என்றே அவர்கள் நிலையிலிருந்து ஆசியர்களை புரிந்து கொள்கிறார்கள் என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டியது.
அன்று போல் என்றும் பாதுகாப்பாக வாழட்டும் ஏசிய நிலப்பரப்பும் மக்களும் அவர்களின் உயிர் கொள்கைகளும்.